ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து திருவுளம் பற்றி கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை, நீ நாளுக்கு நாள் விருத்தி அடைவாய் என்பதாக ஆண்டவர் தீர்க்கமாய் பேசி கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில விருத்தி அடையாதபடிக்கு, அதாவது மேன்மை அடையாதபடிக்கு, உயர்வு அடையாதபடிக்கு, நம்முடைய வாழ்க்கையில பெருக்கத்தை காணாதபடிக்கு எல்லாம் ஒரு வறண்டு போன நிலைமையில் காணப்படுகிறதா? ஒரு செழிப்பை காணாதபடிக்கு, ஆசீர்வாதத்தை காணாதபடிக்கு எல்லாம் ஏக்கம் இருக்கிறது, ஜெபம் இருக்கிறது, எப்போ நடக்கும்னு சொல்லி எதிர்பார்ப்பு இருக்கிறது, ஆனால் நடக்காமல் இருக்கிறதே என்று சொல்லி நீங்கள் ஒரு ஏக்கத்தோடு கூட இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு ஆவியானவர் உங்களுக்கு திருவளம் பற்றுகிற ஒரு வார்த்தை 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் இவ்வாறாய் வாசிக்க முடிகிறது. தாவீது நாளுக்கு நாள் விருத்தியடைந்தான், சேனைகளின் கர்த்தர் அவனோடு இருந்தாராம். எனக்கு அருமையானவர்களே, தாவீதுடைய அனுபவத்தை பார்க்கிறீர்களா? அவன் நாளுக்கு நாள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, நாளுக்கு நாள் உயர்த்தப்படுவதற்கு, நாளுக்கு நாள் மேன்மை அடைவதற்கு ரகசியம் எங்க இருக்குன்னா, சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். நம்முடைய ஆண்டவர் நம்மளோடு கூட இருப்பார்னா நம்முடைய உயர்வை எந்த மனுஷனும் தடுக்க முடியாது. கர்த்தர் நம்ம கூட இருப்பார்னா நம்மளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் பொழுது, ஆண்டவர் மேன்மைப்படுத்தும் போது தடை செய்யவும் முடியாது, தடுக்கவும் முடியாது, அது மாத்திரமல்ல கெடுக்கவும் முடியாதுங்க. இதை தான் நீங்கள் ஆணித்தரமாக என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, நீங்கள் ஆண்டவர் இருக்கணும் அப்படி பாருங்க. அதே போல் உங்கள் குடியிருப்பு எல்கையில் கர்த்தர் இருக்கணும், உங்கள் பிள்ளைகளின் காரியத்தில் கர்த்தர் இருக்கணும். கர்த்தர் இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க வேண்டும் என்றால், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் கர்த்தரை விட்டுவிட்டால் அவரும் உங்களை என்ன செய்து விடுவார், விட்டு விடுவார். இதுதான் வார்த்தை. எப்பொழுது நம்ம கர்த்தரை விட்டுருந்தோமோ நல்ல பிஸ்னஸ் போய்கிட்டு இருக்கோம். என்ன செய்வோம் தெரியுமா? ஜெபத்தை மறந்துடுவோம், வேத வாசிப்பை மறந்துடுவோம், ஆலய கூடுகையை மறந்துடுவோம். எல்லாத்தையும் மறந்துட்டு எனக்கு நேரம் இல்லை, எனக்கு நேரம் கிடைக்கல என்று சொல்லி பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னே என்ன செய்வோம், ஓடுவோம். வேலை வேலை வேலைனே ஓடுவோம். பிள்ளைகளின் காரியத்தில் அந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி அந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும் ஓடுவோம். தேவ சமூகத்தை மறந்துடுவோம், ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை மறந்துடுவோம். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் கர்த்தரை விட்டுட்டீங்கன்னா கர்த்தர் எல்லாத்தையும் விட்டுருவார். நாளுக்கு நாள் விருத்தி அடைவது நம்மளுக்கு அந்த ஆசீர்வாதத்தை பார்க்காம சவுலின் குடும்பத்தை விட்டு கர்த்தர் என்ன செய்தார்? விலகினார். கர்த்தர் விலகினது நிமித்தமா சவுலின் குடும்பம் வர வர பலவீனப்பட்டு போனார்கள். இன்னைக்கு இருக்கிற ஆசீர்வாதத்தெல்லாம் இழந்திருக்கிறோமே, இருக்கிற மேன்மையெல்லாம் இழந்திருக்கிறோமே, நிந்தையும் அவமானங்களும் அவச்சொல்களும் ஏன்? கர்த்தர் விலகினதுனால, கர்த்தருடைய வார்த்தையை மீறி நடந்ததுனால, கர்த்தருக்கு பயப்படாமல் நம்ம இருந்தது நிமித்தமாய் நம்முடைய ஆண்டவர் முதல் மனிதன் ஆதாமை உண்டாக்கினார். ஆதாமை உண்டாக்கி ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் அவனை நீ பலுகி பெருகி பூமியை நிரப்புவாயாக, இவைகளை நீ ஆண்டு கொள்வாயாக என்று சொல்லி தான் அவனை ஆசீர்வதித்தார். ஆதாமா இருந்தாலும், அது மாத்திரமல்ல ஈசாக்கா இருந்தாலும், யாக்கோப்பா இருந்தாலும், தாவீதா இருந்தாலும், பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கும் சரி, புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கும் சரி, இன்றைக்கு நமக்கு தருகிற ஒரு ஆசீர்வாதம், நம்ம நாளுக்கு நாள் விருத்தி அடையணும். அதற்கு கர்த்தர் நம்ம கூட இருக்கிறதற்கு நீங்கள் அவரோடு கூட இருங்கள். அவர் உங்களோடு கூட இருப்பார், உங்களை நடத்துவார், உங்களை பெருக பண்ணுவார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பன், இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் நாளுக்கு நாள் விருத்தியடைய இன்றைக்கு உம்மோடு கூட அமர உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.